சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெருசு வந்து முட்டிட்டா இருக்கும். சீனு உனக்காக வந்து கடை கடையாக ஏறி ஏறி இறங்கி புடவை வாங்கினான்னு சொல்ல மாட்டோமா, ஏன்னா அவனே வந்து ஜவுளி கடை தானே வச்சுருக்கான். சூப்பராக வந்து செலக்ட் பண்ணி இதில் ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் வந்து வச்சுருக்கானா சீனு அப்படின்னு சொல்கிறாங்க பத்மா. சாருமதி தான் மருமகளாக வரப்போகிறா. இருப்பினும் வந்து இவளுக்கெல்லாம் வந்து ஐஸ் வச்சு பேசுகிற மாதிரியே ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, என் புருஷனையும் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காக என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்குன்னு பத்மா வந்து கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மருமகளே வாங்கிக்கம்மா, இதில் நகையும் புடவையும் இருக்குது, அப்படி என்ன சர்ப்ரைஸ் வச்சுருக்கான்னு தெரியல, நீ வந்து போட்டுட்டு வா, அப்போ தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மணிவண்ணன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பசுபதி, நீங்கள் எதுவும் மருமகளுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்கு வாங்கணும், அதுக்கு தான் கார்த்தி இருக்கானே, கார்த்தி தான் வந்து கடை கதையாக வந்து ஏறி ஏறி இறங்கி புடவையும் நகையும் வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் எல்லாரும் ஜானகிலேருந்து எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. சமயம் வந்து கார்த்தி வந்து முறைக்கிறாங்க கதிரை. டேய், நான் உனக்கு எப்பயோ ஆப்பு வச்சாச்சுடா, உனக்கு புரியலல்ல, புரிய வரப்ப நீயே தகச்சு போய் நிப்ப பாரு. இந்த கதிரை என்ன எல்லாரும் வந்து முட்டாள் மாதிரி நினச்சிங்களா? நான் உணர்ச்சி வசப்பட்டு பட்டு தாண்டா இந்த இடத்துல நிற்கிறேன், இனிமேட்டு என்னோட ஆட்டமே வேற மாதிரி இருக்குங்கிற மாதிரி கதிர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, இல்லைப்பா அந்த நகையை நான் பின்னாடி தானே கொடுத்து வச்சுருந்தோம், சீரெல்லாம் வந்து அவங்க தானே கொண்டு வந்தாங்க, எடுத்துகிட்டு வாங்க பாருங்க அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல பின்னாடி இருந்தா அம்மாக்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க, பையே காணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னது பைய காணுமா அப்பா, எனக்கு என்னமோ வந்து கதிர் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு அந்த இடத்துல வந்து தனா வந்து பேசுகிறாங்க. தனா, நான் உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், நீ என்றானா சின்னதாக ஒரு பை காணாமனா கூட நீ என்னதான் வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்க, புரியிறப்ப கண்டிப்பாக உனக்கு புரிய வைக்காமல் நான் விடமாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கதிர். அப்பன்னு பார்த்து, ஏன்பா நீ எடுத்திருந்தா கொடுத்துரு, உன்னை மீறி இந்த வீட்டில் யாரும் எதுவும் எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பசுபதி. ஒரு பக்கம் கார்த்தி வந்து அப்படியே நல்ல ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நிச்சயம் என் மேலே உங்களுக்கு கோவம் இருக்க தான் செய்யும், இது யதார்த்தம் தான், என்னால் புரிஞ்சிக்க முடியுது, எடுத்திருந்தீங்கன்னா கொடுத்துருங்க, தயவு செஞ்சு கொடுத்துருங்கிற மாதிரி கார்த்தியும் வந்து கெஞ்சுறாங்க. அப்பா என்னப்பா கதிர் வர வர வந்து இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ எதுவும் கேட்க மாட்டியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தனம் வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. இரு நான் பார்த்துக்கிறேன்ல மாமா, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் அமைதியாக இருக்கேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இந்த சபையில் இல்லைன்னா யாரும் தப்பாக நினச்சிப்பீங்க தான் நான் மாட்டேன் இங்கே நிற்கிறேன், நீங்கள் என்றானா திருட்டு பழியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அவன் ஏன் வளர்ப்பு நிச்சயம் எடுக்கலாம் மாட்டான், அவன் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயம் ரெண்டு வாட்டி தப்பான முடிவு வந்து எடுத்துட்டான், அதுக்குன்னு அவன் மேலெல்லாம் திருட்டு பழியெல்லாம் போடாதீங்க, இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கதிர்லேருந்து எல்லாரும் சொன்னோன்னே, நிச்சயம் கதிரெலாம் எடுக்கக்கூடிய ஆளே கிடையாதுங்கிற மாதிரி தான் சிவராமன்லேருந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் தேடுங்கன்னொன்னே அப்படியே இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. தேடுங்க தேடுங்க, மாமா கிட்ட எப்படி பேசுனா இந்த கல்யாணம் நிற்கும்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. உங்கள் வெளியிலேயே போய் கடைசி நேரத்தில் வந்து ஆப்பு வைக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நகையெல்லாம் கிடச்சிருச்சுங்கிற மாதிரி ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க. யாரோ வந்து மேலே எடுத்து வச்சுருக்காங்க போல இருக்கு, யார் என்ன ஏதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன், மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து கதிர் வர அசிஸ்டன்ட் போல இருக்குது. அவங்க வந்து இது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா, பார்த்தீங்களா கதிர் மேலே போய் சந்தேகப்பட்டுட்டீங்களே, அப்போனா கதிர் உண்மையிலே எடுத்து வைக்கல போல இருக்கேங்கிற மாதிரி தான் தானே வந்து யோசிக்கிறாங்க. சபையில் இது மாதிரிலாம் பேசாதீங்க, தெரிஞ்சுட்டு பேசுங்க. இல்லை ரகுராம், இவன் அப்பையிலேருந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கானா, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான் போல இருக்குன்னு நினச்சேன். இப்போ அப்படி தான் உங்களுக்கு தெரியும், இது நீங்கள் வாங்கி கொடுத்த நகை கிடையாது, நான் தனத்துக்காக எடுத்த நகை. நிச்சயம் ஜானகி அத்தை கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தான் நான் தான் தனா கழுத்தில் தாலி கட்ட போகிறேங்கிற மாதிரி அதிரடியாக அமாசா வந்து யோசிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கதிர் கார்த்தி வந்து அவங்க வாங்கி கொடுத்த புடவை தான் வந்து தனத்துக்கிட்ட கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.